ஓகே, நம்ம வந்து இப்போ வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் என்னென்ன மாதிரி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஷின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா atomic number of sodium. Atomic number of sodium எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஸோ சோடியத்தோடைய அட்டாமிக் நம்பர் 11. ஓகேங்களா? சரி, வேறு என்ன மாதிரி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னா மாடர்ன் பீரியாடிக் டேபிளில் வந்துட்டு அந்த பீரியட்ஸ் வந்து எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, எப்படின்னா இப்படி இருக்குங்களா? ஸோ இதுதான் பீரியட்ஸ்ன்னு சொல்லுவோம். இது எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. 1 2 3 4 5 6 7. ஓகேவா? இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. அப்புறம் ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து அட்டாமிக் நம்பருக்கு பற்றி கேட்டாச்சு, சோடியம் 11. ரெண்டாவது வந்து அந்த பீரியாடிக் டேபிளில் இந்த பீரியட்ஸ் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க, 7. தேர்டு வந்து குரூப்பை பற்றி கேட்டிருக்காங்க. குரூப்பில் குரூப் 1 பீரியட் 2 இதில் இருக்கிறது என்னன்னு கேட்டிருக்காங்க, லித்தியம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து அட்டாமிக் நம்பர் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க, 11. ஓகேவா? அப்புறம் வந்துட்டு அதனுடைய பீரியாடிக் இந்த மாதிரி நம்ம பிரிச்சிருப்போம் இல்லைங்களா, அதில் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க, 7. அதே மாதிரி குரூப் 1லையும் பீரியட் 2லையும் இருக்கிற எலமெண்ட் என்னன்னு கேட்டிருக்காங்க, லித்தியம். ஓகேங்களா? அப்புறம் வேற என்ன, அட்டாமிக் நம்பர் ஆர்கனுக்கு எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அட்டாமிக் நம்பர் ஆர்கனுக்கு வந்து 18. ஓகேங்களா? இப்போது இந்த மாதிரி கொஷின்ஸில் அதாவது சோடியம் வந்து 11, ஆர்கானுக்கு 18. சரி, அப்புறம் குரூப் ரிலேட்டடாக இன்னும் எப்படி கொஷின்ஸ் கேட்கலாம்னா குரூப் 18ல் என்ன இருக்குன்னு கேட்கலாம். குரூப் 18ல் நோபல் கேசஸ் இருக்கும். ஓகேங்களா? குரூப் 18ல் நோபல் கேசஸ் இருக்கும். அல்கலிக் மெட்டல்ஸ் வந்து எத்தனாவது குரூப்புன்னு கேட்பாங்க. அல்கலிக் மெட்டல்ஸ் வந்து குரூப் 1ல். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்துட்டு பீரியாடிக் கிளாசிஃபிகேஷன் தனிம ஆவர்த்தன அட்டவணையில் கேட்கப்பட்ட கொஷின்ஸ் எல்லாம் இந்த ஃபார்மேட்டில் தான் கேட்டிருக்காங்க. சோடியம், ஆர்கான், குரூப் 18ல் என்னென்ன இருக்குது, ஆல்காலிக் அது ரெலவெண்ட்டான மெட்டல்ஸ் வந்து எந்த குரூப்பில் இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி தான் கொஷின்ஸ் இருக்கும். சரிங்களா? சரி, அடுத்தது மெட்டலாய்ட்ஸ். மெட்டலாய்ட்ஸை பற்றி எப்படி கொஷின் கேட்கலாம்னா மெட்டலாய்ட்ஸ் வந்து என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸை கொண்டிருக்கு அப்படின்னு கேட்பாங்க. போத் ரெண்டுமே இருக்கும், மெட்டல் நான் மெட்டல்.
ஸோ இந்த ரெண்டு போத் ப்ராப்பர்ட்டியும் கொண்டுள்ளது தான் மெட்டலாய்டு, உலோக போலின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ இது எப்படி மெட்டலையும் நான் மெட்டலையும் கொண்டிருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி மெட்டலாய்டில் ஏதாவது எக்ஸாம்பிள்ஸ் கேட்கலாம். அப்போ போரான் மெட்டலாய்டான்னு கேட்கலாம். எஸ், போரான் மெட்டலாய்டு. ஓகேவா? இந்த மாதிரி ஃபார்மேட்டில் நிறைய கொஷின்ஸ் கேட்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான இந்த டாபிக். இந்த டாபிக்லேருந்து ஒவ்வொரு இயரும் வந்துட்டு இந்த மாதிரி எம்சிக்யூஸ் நிறைய வரும். ஓகேங்களா? அதில் நம்ம கண்டிப்பாக அந்த கண்டென்ட்டில் பார்க்க பார்க்க அந்த group 1, group 2, group 3, group 18 வரைக்குமே நம்ம பார்ப்போம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் பார்க்கும்போது இது எம்சிக்யூவில் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒரு கண்டென்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதில் ஃபோக்கஸ் பண்ணணும். சரிங்களா? சரி, இப்போ டாபிக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்மளுடைய இந்த பீரியாடிக் கிளாசிஃபிகேஷனை எதை வந்து கிளாசிஃபை பண்ணியிருப்பாங்கன்னா எலமெண்ட்ஸை கிளாசிஃபை பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா? அந்த எலமெண்ட் வந்து ஃபர்ஸ்ட் வந்து கம்மியாக தான் இருந்திருக்கு. ஓகேங்களா? நம்ம என்விரான்மெண்டலில் ஃபர்ஸ்ட் அந்த எலமெண்ட் வந்து கம்மியாக தான் இருந்திருக்கு. அப்புறம் டெக்னாலஜி வளர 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 தான் அந்த எலமெண்ட்டோடைய அந்த அந்த அதனுடைய வந்துட்டு வகைப்பாடு வந்து அதிகமாயிட்டு போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? அதன் அடிப்படையில் வந்துட்டு எவ்வளோவா பிரிச்சிருக்காங்க என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பீரியாடிக் கிளாசிஃபிகேஷனை எப்படி நம்ம வந்துட்டு வகைப்படுத்துவோம்னா இப்படி, இதை பீரியட், இது காலமன், இதை தான் குரூப்ஸ்ன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ பேசிக்காக வந்து பாஸ்ட் டைமில் வந்துட்டு தனிமங்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. பாஸ்ட் டைமில் வந்துட்டு தனிமத்தோடைய அந்த அதாவது எலமெண்ட்டோடைய அந்த ரேஷியோ வந்து கம்மியாக இருந்துச்சு. ஃபியூச்சர் நம்ம வந்து இப்போ ப்ரெசன்ட்லேயும் சரி இனிமேல் வந்து ஃபியூச்சரில் பார்க்கும்போது டெக்னாலஜி டெவலப் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஓகேவா? டெக்னாலஜி டெவலப் ஆகும்போது என்ன நடக்கும் அப்படின்னா அந்த தனிமம் அந்த எலமெண்ட்டோடைய ரேஷியோ வந்து அதிகமாயிடுச்சு, அந்த தனிமத்தோடைய அந்த எண்ணிக்கை வந்து அதிகமாயிடுக்கு. ஓகேங்களா? அதன் அடிப்படையில் யார் யார் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம வரிசையாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் யார் யார் என்னென்ன சொல்லியிருப்பாங்கன்னா அந்த முக்கியமான பர்சன்ஸ் யார் யாருன்னு நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து யாரை பற்றினா பெர்ஜிலியஸ். ஓகேவா? அவர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா ஃபர்ஸ்ட் யார் யாருன்னு முக்கியமானவங்களை ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பெர்ஜினியஸ். செகண்ட் வந்து யார் அப்படின்னா டாபர்னியர். தேர்டு நியூலாண்ட். ஃபோர்த் வந்து மென்டலிவ். ஃபிஃப்த்து தான் மோஸ்லே. மாடர்ன் அதாவது நவீன ஆவர்த்தன அட்டவணை மோஸ்லே. இது மென்டலீவ். ஓகேங்களா? இப்போ இவங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 5 பேர் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு பெர்ஜினியஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றதுக்கு முன்னாடி தனிமம்ன்றது என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் எலமெண்ட்னா என்ன அப்படின்னா அந்த எலமெண்ட்டுக்கு வந்து என்னென்ன தன்மைகள் இருக்கும். ஒரு எலமெண்ட்டுன்னு சொல்கிறோம், அதில் மெட்டலுக்கு என்ன தன்மை, நான் மெட்டலுக்கு என்ன தன்மைன்னு இதுக்கு முன்னாடி கிளாஸஸில் நம்ம பார்த்துருக்கோம். இருந்தாலும் ஒன்ஸ் ரீகால் பண்ணலாம். மெட்டல், நான் மெட்டல்.
மெட்டல் பளபளக்கும் தன்மை உடையது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து மெட்டலுக்கு வந்து பளபளப்பு தன்மை உண்டு, வளைந்து கொடுக்கும் தன்மை உண்டு. பளபளப்பு தன்மை, வளைந்து கொடுக்கும் தன்மை, கம்பியாக மாற்ற முடியும். ஓகேங்களா? எதுக்கு? மெட்டலுக்கு. ஓகேங்களா? மெட்டலுக்கு என்னென்ன வந்து ஃபீச்சர்ஸ் இருக்குது, என்னென்ன அம்சங்கள் இருக்குது? பளபளப்பு தன்மை வாய்ந்தவை, வளைய என்னது அது வளைந்து அதை வந்து கம்பியாக மாற்ற முடியும். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து வேற என்ன அப்படின்னா இது வந்து ரூம் டெம்பரேச்சரில் சாலிடாக இருக்கும். எதுனா மெட்டல். மெட்டல் வந்து ரூம் டெம்பரேச்சரில் வந்து சாலிடாக இருக்கும். இது ஒரு மின் கடத்தி, அதாவது குட் கண்டக்டர்னு சொல்லுவோம் இல்லைங்களா? எது அப்படின்னா மெட்டல். அப்போ நான் மெட்டலுக்கு அதுக்கு அப்படியே ஆப்போசிட், அது கம்பியாக மாற்ற முடியாது, பளபளப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். அது வந்து ஓரளவு, அதாவது நல்ல நற்கடத்தின்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? ஸோ அது வந்து எப்படின்னா நான் மெட்டல். இதன் அடிப்படையில் வந்துட்டு வகைப்படுத்தினவர் தான் பெர்ஜீனியஸ். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து யாருன்னா பெர்ஜீனியஸ். இது நம்ம கிளியராகவே பார்ப்போம். ஓகே, ஃபர்ஸ்ட் யாரு? பெர்ஜீனியஸ். இவர் தான் ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்கிறாரு? மெட்டல் நான் மெட்டலை வகைப்படுத்தியிருக்கிறாரு. ஓகேங்களா? இந்த மெட்டலில் பளபளப்பு தன்மை ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? பளபளப்பு தன்மை உடையது, வளைக்க முடியும், அப்புறம் வந்துட்டு கம்பியாக மாற்ற முடியும், ப்ளஸ் வந்து சாலிடாக இருக்கும். பட் ஆனால் நான் மெட்டல் வந்து சாலிட்லேயும் இருக்கும், லிக்யூடும் இருக்கும், கேஸும் இருக்கும். பட் வந்து இதை வந்து பளபளப்பு தன்மையற்றது, வளைக்க முடியாது, தகடாக கம்பியாக மாற்ற முடியாது. இது குட் கண்டக்டர். இது மெட்டல். பட் இது அப்படி சொல்லவே முடியாது. ஓகேங்களா? இது நல்ல நற்கடத்தின்னு சொல்ல முடியாது. எது நான் மெட்டல். அதுக்கு கடத்தவே கடத்த, அதாவது வந்துட்டு மின்சாரத்தையும் மின்சாரமும் வெப்பத்தையும் கடத்த முடியாதுன்னு சொல்லவே முடியாது. நான் மெட்டல் கடத்தும், ஆனால் ஒரு ஸ்பெசிஃபிக் டைம்லையும் கடத்தும், ஆனால் கம்மியாக தான் கடத்தக்கூடியது. ஓகேங்களா? ஆனால் இதில் இவர் வந்து பெர்ஜினியஸ் சொன்னதில் எது ஃபெயிலியர்னு பார்த்தா அவர் மெட்டலாய்டை பற்றி சொல்லவே இல்லை, அதுதான் ஃபெயிலியர். இவர் சொன்ன லால எது ஃபெயிலியர் அப்படின்னா அவர் வந்து மெட்டலாய்டை பற்றி சொல்லலை. ஸோ இதுதான் ஃபெயிலியர். ஓகேங்களா? பெர்ஜினியஸை பற்றி தெரிஞ்சாச்சா? அவர் மெட்டல் நான் மெட்டலை பற்றி வகைப்படுத்திருக்கிறாரு. அதில் வந்து மெட்டல்னா என்ன, நான் மெட்டல்னா என்னன்னு தெரிஞ்சாச்சு. மெட்டல் வந்து good conductor, non metal good கண்டக்டர்னு சொல்ல முடியாது. வெப்பத்தையும் மின்சாரத்தையும் அவ்வளவும் கடத்தாது. அதே மாதிரி மெட்டல் வந்து நல்லாவே கடத்தும். அதே மாதிரி ரூம் டெம்பரேச்சரில் சாலிடாக இருக்கும். நான் மெட்டல் வந்து சாலிடு, லிக்விட், கேஸ் மூணு வகையிலுமே வந்து அதை வந்து அவர் வந்து கிளாசிஃபை பண்ணியிருக்கிறாரு. அந்த கிளாசிஃபை பண்ணப்பட்டதில் நான் மெட்டல்ஸோடைய அம்சங்கள் இது. ஓகேங்களா? ஆனால் இவர் எதை பற்றி சொல்லலை? மெட்டலாய்டை பற்றி சொல்லலை. கிளியரா? இது வந்து இவரை பற்றியானது. ஓகே, ரெண்டாவது யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா டாபர்னியர்.
சரி, இவரை பற்றி என்ன அப்படின்னா ஒரே பண்பு வாய்ந்த எலமெண்ட்டை மூணு மூணாக பிரிச்சிருப்பார். அவர் தான் டாபர்னியர். ஓகேங்களா? எப்படி அப்படின்னா அவர் வந்து இப்போ வந்துட்டு லித்தியம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, சோடியம், பொட்டாசியம்னு வச்சுக்கோங்க. இதனுடைய ரெண்டு இருக்கு இல்லைங்களா, இதை ரெண்டையும் ஆட் பண்ணி இதை வந்து டிவைட் பண்ணி ஆவரேஜ் கண்டுபிடிக்கும் போது அந்த நம்பர் இதுக்காக வரும். ஓகேங்களா? இப்போ லித்தியம் பொட்டாசியம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதனுடைய நம்பர்ஸ் இருக்குங்களே, இந்த நம்பரை இந்த நம்பரை ஆட் பண்ணி நம்ம ஆவரேஜ் கண்டுபிடிக்கும் போது அந்த நம்பர் தான் இந்த மிடில் இருக்கிற நம்பராக வரும். இப்படி கிளாசிஃபை பண்ணவர் தான் டாபர்னியர். ஓகேங்களா? ஓகேவா? இது ரெண்டுத்தையும் நம்ம ப்ளஸ் பண்ணிட்டு இது அதாவது லித்தியத்தையும் பொட்டாசியத்தையும் ப்ளஸ் பண்ணி அதை வந்து டோட்டலான டிவைட் பண்ணும்போது அதனுடைய ஆவரேஜ் இங்கே கிடைக்கிற அந்த ஆவரேஜ் தான் இதனுடைய இதுன்னு சொல்கிறாங்க, இந்த நம்பர்னு சொல்கிறாங்க. இது சொன்னது தான் டாபர்னியர். ஓகேங்களா? பட் இவர் வந்து இவர் இதில் என்ன ஃபெயிலியர்னா எல்லாமே அப்படி பண்ண முடியாது, ஒரு சில விஷயங்களுக்கு வந்து எக்ஸப்ஷன் இருக்குது. ஓகேவா? அதனால இவரது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஓகேங்களா? சரி, அடுத்து தேர்ட் யாருன்னா நியூலாண்ட். சரி, இதில் வந்து முக்கியமானது என்னன்னா இதுக்கு முன்னாடி இருந்தவரும் அட்டாமிக் மாஸ் அதை பேஸ் பண்ணி தான் பண்ணியிருப்பார். இவரும் அட்டாமிக் மாஸ் அணுநிறை எண்ணை வந்து பேஸ் பண்ணி தான் பண்ணியிருப்பாங்க. அணுநிறை எண்ணை பேஸ் பண்ணி தான் அதை கிளாசிஃபை பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? இவர் 1 2 3 4 5 6 7 8. இப்போ 1லேருந்து இந்த 8வது எலமெண்ட் இருக்குல்ல, இது சேம் ஃபியூச்சர்ஸாக இருக்கும், ஒரே மாதிரியான பண்பை பெற்றிருக்குன்னு 8 வரி 1 2 3 4 5 6 7 8 8 8 எலமெண்ட்டாக பிரிச்சிருப்பாங்க. ஓகேவா? அவர் வந்து 3 3 எலமெண்ட்டாக பிரிச்சிருப்பார். ஓகேங்களா? முன்னாடி பார்த்தவர். இவர் வந்து 1 2 3 4 5 6 7 8 8, அடுத்த 8 8 அப்புறம் 16 அந்த மாதிரி இருக்கிற அந்த 8 16 அந்த அதன் வரிசைப்படி வர்றது எல்லாமே ஒரே பண்பை உடையது அப்படின்னு சொல்லிட்டு கிளாசிஃபை பண்ணியிருப்பாரு. அதுவும் எல்லாமே அதே மாதிரி வராது இல்லைங்களா? அதனாலையுமே இதுவும் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஓகேங்களா? நியூலாண்டுதும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இதுல எது முக்கியமானதுன்னா ஒரே தன்மையுடையதுல என்னென்ன இருக்குன்னா கார்பன் வச்சுக்கோங்க, கார்பன் இருக்கு, அதே மாதிரி நைட்ரஜன், ஆக்சிஜன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதனுடைய பண்பு ஒரே மாதிரி இல்லை இல்லைங்களா? கேஷியஸ்லையும் இருக்கும், சாலிட்லையும் இருக்கும். அப்போ இந்த ஒரு விஷயம் வந்து இங்கே வந்து அப்ளிகபிள் ஆகலை. அப்போ நியூலாண்டுத்தும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அடுத்தது வந்து தான் மென்டலிங். இவரும் எதை பேஸ் பண்ணி எடுத்திருப்பாருன்னா அட்டாமிக் மாஸ்.
அணு நிறைய பேஸ் பண்ணி தான் எடுத்திருப்பாங்க. ஓகேவா? இவரும் வந்து அட்டாமிக் மாஸ், மூணு பேருமே அட்டாமிக் மாஸ்னா அணு நிறைய பேஸ் பண்ணி தான் எடுத்திருப்பாங்க. யார் ஒருத்தர் மட்டும் அணு நிறைய பேஸ் பண்ணி எடுத்திருக்க மாட்டார், அவர் யாருன்றதை நம்ம பார்ப்போம். அதுதான் மாடல், அதாவது நவீன ஆவர்த்தன அட்டவணை பற்றி சொன்னவர். ஓகேங்களா? அவர் வந்து அட்டாமிக் மாஸை பேஸ் பண்ணி எடுத்திருக்க மாட்டார். ஓகேங்களா? இவர் தான் வந்துட்டு இவங்க மூணு பேருமே அட்டாமிக் மாஸை பேஸ் பண்ணி தான் எடுத்திருப்பாங்க. ஸோ இதில் வந்து ஒன்லி எவ்வளோனா ஒன்லி 40 சப்ஸ்டன்ஸை பேஸ் பண்ணி தான் எடுத்திருப்பாங்க. ரிமைனிங் எல்லாம் பண்ணியிருக்க முடியாது. ஆனால் இவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு ஃபியூச்சரில் வர அந்த எலமெண்ட்ஸ்க்கு அங்கே தேவைப்படும் அப்படின்ற மாதிரி பிரித்து வச்சிருப்பாரு மென்டலி. ஓகேவா? இவங்க தான் இது வந்து பேஸாக இந்த விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்புறம் தான் மோஸ்ட்லியை பற்றி பார்க்க போகிறோம். அவர் தான் வந்து மாடர்ன் அந்த பீரியாடிக் கிளாசிஃபிகேஷனோடைய அதை பற்றி கிளாசிஃபை பண்ணவர். ஓகேங்களா? ஸோ இதுதான் இம்பார்ட்டன்ட், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதெல்லாம் இம்பார்ட்டண்டான ஃபேக்ட்ஸ். ஓகேங்களா? இப்போ அதுபடி நம்ம வந்து டோட்டலாக எவ்வளோ இருக்குது, அது நேச்சுரலாக எவ்வளோ அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். இந்த மாதிரி கண்டென்ட் ரிலேட்டடாகவும் எம்சிக்யூஸ் எப்படி பார்ப்பாங்க அப்படின்றதையும் பார்த்துட்டு நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனவங்க. இதுக்கப்புறமும் இன்னும் நிறைய கண்டென்ட் ரொம்ப முக்கியமானது இருக்குது, அதையும் நம்ம இப்போ பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பாஸ்ட்டில் வந்து அது கம்மியாக இருக்கும். ஒன்ஸ் ரீகால் பண்ணிடலாம், அப்படியே வந்துட்டு ஃப்ளோ சார்ட் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பாஸ்ட்டில் ஃபஸ்ட்டு கம்மியாக இருக்கும். ஓகே, தனிமத்தோடைய அந்த எண்ணிக்கை வந்து பாஸ்ட்டில் கம்மியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஃபியூச்சர் வர வர டெக்னாலஜி டெவலப் ஆகும்போது என்ன ஆயிருக்கு, டெக்னாலஜி அதிகமாகும் போது இந்த தனிமங்களுடைய அந்த வகைப்பாடு அதிகமாயிருக்கு. இது ஓகேங்களா? இது ஒரு கான்செப்ட். இதுக்கப்புறம் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா 1817, 1800, இதை நான் வந்து இதுலேருந்து இயரெல்லாம் மென்ஷன் பண்ணி நான் சொல்கிறேன், ஒரு ஃப்ளோ சார்ட் மாதிரி ஈஸியாக இருக்கும். ஓகேவா? 1865, 1869 யார் அப்படின்னு இதில் வந்து ஒன்லி 33 எலமெண்ட். ஓகேங்களா? இதில் ஒன்லி 40, இதில் ஒன்லி 63. இது யார் அப்படின்னா டாபர்னியர். ஓகேங்களா? இது வந்து நியூலாண்ட், இது மென்டலி. ஓகேவா? இவங்க மூணு பேருமே எதை பேஸ் பண்ணி எடுத்திருப்பாங்கன்னா அட்டாமிக் மாஸ், அணுநிறை. இதுக்கப்புறம் பார்க்க போகிறவர் தான் 1917 மோஸ்ட்லி. இவர் தான் 118, மொத்தம் வந்து 118 தனிமங்களை பற்றி பண்ணியிருப்பார். ஆனால் இவர் மட்டும் எதன் அடிப்படையில் பண்ணியிருப்பார்னா அணு எண். ஓகேங்களா? அட்டாமிக் நம்பர். ஓகேங்களா?
கிளியராக இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாஸ்டில் தனிமங்களுடைய அந்த எண்ணிக்கை கம்மியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் டெக்னாலஜி வளர வளர தனிமங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்துச்சு. 1817 யார் சொல்லியிருக்காங்க? 1865, 1869 டாபர்னியர் சொல்லியிருக்கிறாரு. ஒன்லி அவர் வந்து 33க்கு மட்டும்தான் கண்டுபிடிச்சாரு. 1865 நியூலாண்ட் வந்து ஒன்லி 40க்கு மட்டும் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. 1869 மென்டலின் வந்து ஒன்லி 63க்கு மட்டும் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. 1917 தான் மோஸ்லேன்றவர் வந்து அட்டாமிக் நம்பரை பேஸ் பண்ணி, இவங்க எல்லாமே அட்டாமிக் மாஸ். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் இதை வந்து திரும்ப திரும்ப நம்ம சொல்கிறோன்னா கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அணு நிறை வேற, அணு எண் வேற. அணு நிறைய பேஸ் பண்ணி சொன்னவங்க தான் இவங்க 3 பேருமே. அணு என்ன பேஸ் பண்ணி சொல்ல வரதான் இவர் மோஸ்ட்லி. இவர் தான் மாடர்ன் தனிம ஆவர்த்தன அட்டவணை, நவீன ஆவர்த்தன அட்டவணை படிச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை பற்றி சொன்னவர். இதுல இருந்து கொஷின் கேட்கலாம். எதை பேஸ் பண்ணி யார் வந்துட்டு யார் யார் வந்து அட்டாமிக் மாஸை பேஸ் பண்ணி கிளாசிஃபை பண்ணாங்க, யார் வந்து அட்டாமிக் நம்பரை பேஸ் பண்ணி கிளாசிஃபை பண்ணாங்க அப்படின்றத பற்றி சொல்லுவாங்க. இதில் கிளியராக இருந்துட்டா அப்புறம் அடுத்தது நம்ம படிக்கிறது ரொம்ப கிளியராகவே தெளிவாகவே புரியும், கன்ஃபியூஸ் ஆகாது, ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் ஓவராலாக. சரி, ஓகே. 1869 நம்ம யாரை பற்றி பார்த்தோம்? மென்டலி பற்றி பார்த்தோம் இல்லைங்களா. அவரது ஏன் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு பார்க்குறோம். ஏன் அப்படின்னா அவர் எதை பேஸ் பண்ணி போட்டார்? அட்டாமிக் பேஸ் பண்ணி தான், அட்டாமிக் மாஸ் அதை பேஸ் பண்ணி தானே கிளாசிஃபை பண்ணாரு. அப்போது என்ன ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா ஹைட்ரஜனை பற்றி அவர் சொல்லவே இல்லை. அதுக்கான ஒரு ப்ராப்பர் பிளேஸ் அவர் கொடுக்கவே இல்லை. ஹைட்ரஜனுக்கான ஒரு ப்ராப்பர் பிளேஸ் அவர் கொடுக்கல, not given proper place. ஓகேவா? அதுக்கான ஒரு அந்த ஹைட்ரஜன் இருக்கிறதுக்கான ஒரு ப்ராப்பர் பிளேஸை கொடுக்காததுனால இது வந்து அவரது வந்து ஃபெயிலியராக முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? அடுத்தது ஐசோடோப்பை பற்றி இவர் சொல்லலை, ஹைட்ரஜனை பற்றியும் சொல்லலை, ஐசோடோப்பை பற்றியும் சொல்லலை. ஓகேவா? யாருன்னா மென்டலின். இவர் வந்து இது ரெண்டுத்தையுமே இது ரெண்டுமே வந்து ஃபெயிலியராக இருக்குது. என்ன அப்படின்னா 1869 அட்டாமிக் மாஸை பேஸ் பண்ணி இவர் வந்து கிளாசிஃபை பண்ணாரு. ஓகேவா? அந்த அட்டவணையில் என்ன இல்லை அப்படின்னா ஹைட்ரஜனுக்கு தேவையான ப்ராப்பர் பிளேஸும் கிடையாது, அதே மாதிரி ஐசோடோப்பை பற்றியும் கிடையாது. அதனால ப்ராப்பராக இந்த விஷயங்கள் இல்லாததுனால இவரதும் ஃபெயிலியரில் முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இவர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்மளுக்கு எக்ஸாம்ஸில் கேட்க வேண்டியவங்க. மாடர்ன் பீரியாடிக் கிளாசிஃபிகேஷனில் டோட்டல் எவ்வளோ எலமெண்ட்ஸ்? 118, 118க்கு சொல்லியிருக்கார் இவர். யாருன்னா மோஸ்ட்லி. எப்போனா 1913. ஓகேங்களா? இப்போ இவருடைய எக்ஸ்ரே, இவர் தான் எக்ஸ்ரே எக்ஸ்பிரிமெண்ட்.
எக்ஸ்ரே எக்ஸ்பிரிமெண்ட்ல எதை பேஸ் பண்ணி இவர் பண்ணியிருப்பார் அப்படின்னா அணு எண். ஓகேங்களா? அட்டாமிக் நம்பர், அதை பேஸ் பண்ணி தான் இவர் இது கிளாசிஃபை பண்ணியிருப்பார். ஓகேங்களா? இதில் என்னன்னா டேப்லர் நம்ம ஃபார்ம் பண்ணுறோம் இல்லைங்களா? இது குரூப்ஸ். ஓகேங்களா? இது பீரியாடிக், இதில் 18, இது 7. ஓகேங்களா? இது கேட்பாங்க, இது எம்சிக்யூலே கேட்டிருக்காங்க. பீரியாடிக் நம்ம ஃபர்ஸ்டே பார்த்தோம் இல்லைங்களா, 7, குரூப்ஸ் எவ்வளோ 18. ஓகேவா? இந்த குரூப்ஸில் என்னென்ன எங்கெங்க எப்படி எப்படி இருக்குது அப்படின்றதையும் பற்றி நம்ம பார்ப்போம். இது இப்போ முன்னாடி பார்த்தது எல்லாமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல எதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபேக்டை முன்னாடியே சொல்லிட்டேன். நம்ம அதில் நம்ம பார்க்கும்போது நீ ஜஸ்ட் ரீகால் பண்ணுற மாதிரி மட்டும்தான் இருக்கணும். ஏன்னா முன்னாடியே நான் ஓவராலாக இதை பற்றி தான் பார்க்க போகிறோம், இதை பற்றி தான் எம்சிக்யூஸ் வரும், இந்த மாதிரி இந்த ஃபேக்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் முன்னாடியே நம்ம சொல்லிடுறதுனால அந்த கண்டென்ட் பார்க்க பார்க்க நம்ம ஈஸியாக ரீகால் பண்ணுற மாதிரி தான் இருக்கும், புதுசாக படிக்கிற மாதிரி இருக்காது இல்லைங்களா? அதனால தான் முன்னாடி ஓவராலாக நம்ம இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிடுறது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து இதில் 7 இருக்குது, இதில் 18 இருக்குது. இது நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? குரூப்ஸ் எத்தனை இருக்குது, அந்த குரூப்ஸ்க்கு அப்புறம் அந்த பீரியட்ஸ் எத்தனை இருக்குது அப்படின்றது தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். அவ்வளோதான். இதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இவ்வளோதான். இவர் எதை பேஸ் பண்ணி பண்ணார் அப்படின்றது, இது எத்தனை டேபிளாக பிரிச்சிருக்காங்க அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கினா போது. டோட்டல் எவ்வளோன்னா 118க்கு சொல்லியிருக்காரு. அவ்வளோதான். இது வரைக்குமே வந்து முக்கியமான ஃபேக்ட்ஸை பற்றி, முக்கியமானவங்க, முக்கியமான குரூப்ஸு, என்ன மாதிரி எம்சிக்யூஸ் எல்லாமே ஓவராலாக நம்ம கிளாரிட்டியை பார்த்தாச்சு. இனிமே வந்து அந்த கண்டென்ட்டுக்குள்ளே வந்துட்டு நம்ம எம்சிக்யூ ஃபார்மேட்டில் ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிறது மட்டும்தான். ஓகேங்களா? பீரியாடிக் கிளாசிஃபிகேஷன் ஆஃப் எலமெண்ட்ஸ், தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு எப்படி இருக்கு என்னன்னு பார்ப்போம். Periodic classification of elements, introduction to the period of table. So definition, அந்த periodic table is a tabular arrangement of chemical elements of organized by increasing atomic number and recurring chemical properties. ஓகேவா? Recurring chemical properties atomic number increase ஆகிற atomic number base பண்ணி இந்த periodic table வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து element properties, highlight periodic trends, reactivity, ionization energy, அப்புறம் simplifies the study of chemical behaviour, இதை பற்றி எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதுதான் வந்து சிம்பிளான டெஃபினிஷன். ஓகேங்களா? ஸோ இது ரிலேட்டடாக இன்னும் டீட்டெயில்டாக நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம பார்ப்போம். Thank you.